ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி மூன்று. இதி உக்த்வா உபரதம் புத்திரம் இரண்யகசிபுருஷா அந்தீக்ருதாத்மஸ்வ உத்சங்கான் நிரஷ்யத மஹீதலே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். இத்தி இவ்வாறு, உக்த்வா பேசிவிட்டு, உபரதம் நிறுத்திய, புத்திரம் மகனிடம், இரண்யகசிபு இரண்யகசிபு, ருஷா கடுங்கோபத்துடன், அந்திகிருத ஆத்மா கோபம் புத்தியை மறைத்து குருடாக்க, ஸ்வ உத்சங்காத் அவனுடைய மடியிலிருந்து, நிரஸ்யத வீசினான், மஹீதலே தரையில். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா இவ்வாறு பேசி முடித்து மௌனமானதும் கோபத்தால் குருடனாகிவிட்ட இரண்யகசிபு கடும் கோபத்தில் பிரகலாதரை தன் மடியிலிருந்து தரையில் கீழே தள்ளினான். பதம் முப்பத்தி நான்கு. ஆகமர்ஷ ருஷாவிஷ்ட கஷாயி பூதலோச்சன வத்யதாம் ஆஸ்வயம் வத்யோ நிஹ்சாரயத நைர்ருதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஆக கூறினான், அமர்ஷ வெறுப்பு, ருஷா கடும் கோபம் ஆகியவற்றால், ஆவிஷ்ட ஆட்டிப்படைக்கப்பட்டவனாய், கஷாயி பூத உருக்கிச் சிவந்த தாமிரம் போல, லோச்சன கண்களையுடையவனாய், வத்யதாம் கொல்லப்படட்டும், ஆசு உடனேயே, அயம் இவன், வத்ய கொல்லப்பட வேண்டியவன், நிஹ்சார நிக்சார எத எடுத்துச் செல்லுங்கள், நைர்ருதா அசுரர்களே. டிரான்ஸ்லேஷன். பிரகலாதரின் பேச்சைக் கேட்டு கடும் கோபமும் வெறுப்பும் கொண்ட இரண்யகசிபு உருக்கிய தாமிரம் போல கண்கள் சிவக்க தன் சேவகர்களை பார்த்து இவ்வாறு கூறினான். அசுரர்களே, இந்த சிறுவனை என்னிடமிருந்து எடுத்துச் செல்லுங்கள். இவன் கொல்லப்பட வேண்டியவன். அதனால் உடனே இவனை கொன்றுவிடுங்கள். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.